Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். காஷ்மீர் போர் பதட்டத்தின் எதிரொலி பாகிஸ்தானுக்கு விமானங்கள் ரத்து, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. பாகிஸ்தானின் கராச்சி மற்றும் லாகூர் விமான நிலையங்களுக்கு விமான சேவைகள் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா விமான சேவை அறிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானின் வான்பரப்புக்குள் விமானங்கள் பயணிக்க அந்த நாட்டு விமானங்கள் போக்குவரத்து அதிகாரிகள் தடை விதித்துள்ளதனால் இலங்கையிலிருந்து அந்த நாட்டிற்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கிடையில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றனர். இந்திய விமானப்படை நேற்றைய தினம் பாகிஸ்தான் வான்பரப்புக்குள் ஊடுருவி பாகிஸ்தானின் சில பகுதிகளில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலாக இந்தியாவின் இரண்டு போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதோடு இரு தரப்பினரும் கடும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதன் விளைவாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்துக்கும் தடை விதித்திருக்கின்றது பாகிஸ்தான். காபோத உயர்தரத்துடன் அரசாங்க வேலைவாய்ப்பு முகாமைத்துவ உதவியாளர். இலங்கை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பட்டப்படிப்பு நிறுவனத்தில் முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கு வெற்றிடம். தகமை காபோத உயர்தர தரத்தில் சித்தி. ஆறு மாத கணனி கற்கனரை இரண்டு வருட வேலை அனுபவம். விண்ணப்ப படிவம் விண்ணப்ப முடிவு திகதி மூன்றாம் மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ஒரே நாளில் அடுத்தடுத்து மீட்கப்பட்ட மூன்று சடலங்கள் மட்டக்களப்பில் பெரும் பரபரப்பு. மட்டக்களப்பின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்து இன்று மூன்று சடலங்களை காவல்துறையினர் மீட்டிருக்கின்றனர். ஆய்த்தமலை மகிழவெட்டுவான் கற்குடா பிரதேசத்தில் கிணற்றொன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். குறித்த நபர் தனது சகோதரியின் பராமரிப்பில் இருந்து வந்த ஒருவர் என செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஏறாவூர் வந்தாறுமூலை பிரதான வீதியை அண்மித்த கடையொன்றில் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஏறாவூர் காவல்துறையினர் குறித்த சடலத்தை மீட்டு செங்கலடி பிரதேச வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதற்கிடையில் மட்டக்களப்பு தாளங்குடா மட்டக்களப்பு தாளங்குடா வேடர் குடியிருப்பை அண்டிய பகுதியில் எரியுண்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. குறித்த சடலம் இன்று காலை மீட்கப்பட்டதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. சடலமாக மீட்கப்பட்டவர் அறுபது வயது மதிக்கத்தக்கவர் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். எனினும் சடலம் அடையாளம் காணப்படாத நிலையில் காத்தான்குடி காவல்துறையினர் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த வருட நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் சாத்தியம் தேர்தல் ஆணைக்குழு. இழுத்தடிக்கப்பட்டு வருகின்ற மாகாண சபைகளுக்கான தேர்தல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி நடத்தப்படக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதாக தேர்தல் செயலக வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. நாட்டிலுள்ள பல மாகாணங்களில் சபையின் ஆட்சி காலம் முடிவடைந்து தேர்தல் நடத்தப்பட இருக்கின்றன. அதே நேரம் இன்னும் சில மாகாண சபைகளின் ஆட்சி காலமும் முடிவடைய இருக்கின்றன. இந்த நிலையில் மாகாணங்களுக்கான தேர்தலை நடாத்துமாறு பல்வேறு தரப்பினர்களுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறிப்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் மற்றும் அரசு மற்றும் எதிர்த்தரப்பினர் என பலரும் தேர்தலை நடாத்த வேண்டுமென கோரி வருகின்ற போதும் தேர்தல் நடத்தப்படாமல் இழுத்துக்கொண்டே செல்கின்றனர். இவ்வாறொரு நிலைமையினாலேயே அரசியலமைப்பின் பிரகாரம் கொண்டுவரப்பட்ட மாகாண சபை முறைமையின் அடிப்படையில் மாகாண சபைகளுக்கு தேர்தலை நடாத்தாவிட்டால் மாகாண சபை முறைமை எதற்காக என்று அதற்கான தேர்தலை தொடர்ந்தும் நடத்தாவிட்டால் அந்த முறைமையை நீக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவிக்கின்றார். மலையகத்தில் இன்று காலை உலுப்பிய கோர விபத்து, ஒருவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் கொட்டகலை கொமர்சல் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றனர். கொட்டகலையிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்றும் ஹட்டனிலிருந்து கொட்டகலை நோக்கி பயணித்த சிறிய ரக பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி கொட்டகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. ஒட்டி சுட்டானில் கைதானவர்களின் வங்கிக் கணக்குகளில் கோடிக்கணக்கான பணம், அதிர்ந்து போன போலீசார். முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றில் கிளைமோர் குண்டு, புலிக்கொடி, புலிச்சீருடை போன்றவை மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்களின் வங்கிக் கணக்குகளில் கோடிக்கணக்கில் பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளமை நீண்டகால விசாரணைகளின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். பயங்கரவாத தடுப்பு பிரிவு மற்றும் விசாரணை பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவை வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி, ரஷ்யா ஆகிய நாடுகளிலிருந்து இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வெடிபொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர்களான இவர்கள் தற்போது அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்த இலங்கை. உலக அளவில் ஊழல் மிகுந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை எண்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றது. இந்தியாவுக்கு எழுபத்தி எட்டாவது இடம் கிடைத்திருக்கின்றது.
கொழும்பு நகர இரவு நேர பேருந்துகளில் நடக்கும் முகம் சுளிக்க வைக்கும் நிகழ்வுகள், பயணிகள் அசௌகரியம். கொழும்பு பேருந்துகளில் இரவு நேரங்களில் இளைஞர் யுவதிகள் மோசமான முறையில் நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அந்த பேருந்துகளில் பயணிக்கும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பில் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தில் காதலர்கள் போன்று காணப்பட்ட இளைஞனும் யுவதியும் பலரால் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளனர். குறித்த இருவரும் ஏனைய பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் மிகவும் மோசமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. குறித்த பேருந்து நடத்துனர் அந்த இளைஞனையும் யுவதியையும் எச்சரிக்காமல் பணத்தை பெற்று சென்றமையினால் பயணிகள் கடும் கோபமடைந்துள்ளனர். பயணிகள் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டதனை தவிர வேறு ஒன்றும் கூறவில்லை. கொழும்பில் சில பகுதிகளுக்கு பயணிக்கும் பேருந்துகளில் இதனை விடவும் மோசமான இளைஞர் யுவதிகள் பயணிப்பதாக அங்கிருந்து சிலர் குறிப்பிடுகின்றனர். உலகின் மிக குறைந்த வயதுடைய புத்தக ஆசிரியராக மாறிய இலங்கை சிறுவன். இலங்கையைச் சேர்ந்த சிறுவன் உலகின் மிக இளம் வயது புத்தக ஆசிரியராக கூகுள் நிறுவனத்தினால் பெயரிடப்பட்டுள்ளது. வெயாங்கொட தூய மரியா வித்தியாலயத்தில் நான்காம் வகுப்பில் கல்வி கற்கும் இசுரு அருணாதய நாகந்தல என்ற மாணவனே இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரால் ஹொரகொல்ல தேசிய வனவிலங்கு காடு குறித்து எழுதப்பட்ட ஆங்கில கட்டுரை ஒன்றை கூகுள் நிறுவனம் இணையத்தில் வெளியிட்டிருக்கின்றது. தென்னிலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை, முப்படைகளும் உஷார் நிலையில். இலங்கையில் தென் அரைப்பாகத்தில் கடுமையான வளவீழ்ச்சி பதிவாகும் என்பதனால் பொதுமக்கள் உடனடியாக தகுந்த பாதுகாப்பினை தேடுமாறு இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இன்றைய நாளுக்காக வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் திணைக்களம் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றது. இதன்படி இரத்தினபுரி, களுத்துறை, மாத்தறை, நுவரேலியா, காலி மாவட்டங்களில் கடும் மழை பொழியும் என்றும் இது நூற்றி ஐம்பது அடி வரை உயர்வாக காணப்படும் என கூறப்பட்டுள்ளதுடன் ஊவா மாகாணம் மற்றும் கேகாலை, கொழும்பு, கம்பகா, கண்டி, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை உயர்வாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களின் மூலம் பல பெண்களை மடக்கி திருமணம் செய்த கில்லாடி மாப்பிள்ளை போலீசாரிடம் வசமாக சிக்கினார். இலங்கையில் ஃபேஸ்புக் மூலம் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தெவினுவர பிரதேசத்தில் போலி ஃபேஸ்புக் கணக்குகளை தயாரித்து பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் விசாரணைகளை மேற்கொள்வதாக மாத்தறை போலீசார் தெரிவிக்கின்றனர். ஃபேஸ்புக் மூலம் நட்புறவை ஏற்படுத்தி அவர்களுடன் சட்டரீதியான திருமணம் செய்த நான்கு பேர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றனர். அவர்களில் ஒரு பெண் இது தொடர்பில் அறிவித்து விவாகரத்து செய்து வேறு ஒருவரை திருமணம் செய்ய தயாராகி இருக்கின்றார். இதன்போது புதிதாக திருமணம் செய்யும் நபரிடம் முன்னைய திருமண புகைப்படங்களை வெளிப்படுத்துவதாகவும் அதனை மறைக்க வேண்டுமென்றால் ஐந்து லட்சம் ரூபாய் கப்பமாக வழங்குமாறு குறித்த இளைஞன் கூறியதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் மீசாலை புத்தூர் சந்தையில் இரு மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து ஏனையின் வீதியில் யாழ்ப்பாணம் மீசாலை புத்தூர் சந்தி வாகையடியில் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. சாவகச்சேரியிலிருந்து ஒரே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் வாகையடியில் திருப்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியிருக்கின்றது. மூவர் கைகால் முறிந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மத்துவில் மேற்கு, கொடிகாமம் மீசாலை தெற்கே ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே விபத்துக்கு உள்ளானவர். புது மாணவர்கள் மீது மோசமான பகிடிவதை இழுத்து மூடப்பட்ட அறிவியல் நகர் தொழில்நுட்ப பீடம் மாணவர்களுடன் வெளியேறவும் உத்தரவு. யாழ் பல்கலைக்கழகத்தின் கிளிநொச்சி தொழில்நுட்ப பீடத்தில் பகிடிவதையை தொடர்ந்து இடம்பெற்ற பதற்றமான சூழ்நிலையில் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதுமுக மாணவர்களை சிரேஷ்ட மாணவர்கள் கடுமையாக பகிடிவதைக்கு உட்படுத்தி இருக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக புதுமுக மாணவர்களின் பெற்றோர் சிலர் பதற்றமடைந்து பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு அறிவித்திருக்கின்றனர். சம்பவத்தை அடுத்து உப விடுதி காப்பாளர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க முனைந்தபோது சிரேஷ்ட மாணவியொருவர் தகாத வார்த்தைகளினால் உப விடுதி காப்பாளரை ஏசியதுடன் சம்பவத்தை ஒளிப்பதிவு செய்து தொலைபேசியையும் பறித்துச் சென்றதுடன் விடுதியிலுள்ள கலகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து ஒரு வாரமாக நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர முனைந்தபோது பல்கலைக்கழக ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் மற்றும் விரிவுரையாளருக்கு எதிராக சிரேஷ்ட மாணவர்கள் குழப்பத்தில் ஈடுபட்டுள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி பயிலும் சகல மாணவர்களும் உள்நுழையா வண்ணம் துணைவேந்தரினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நடுவானில் விமானம் மீது மோதிய பறவைகள். கட்டுநாயக்காவில் திடீரென தரையிறக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம். துபாய் நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் யூஎல் இருநூற்றி இருபத்தி ஐந்து என்ற விமானம் மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் ஆறு முப்பத்தி ஐந்து மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து துபாய் நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளது. பின்னர் மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் திடீரென அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞன் எண்பத்தி இரண்டு வயது வயோதிபர் மீது சராமாரியாக கத்தி குத்து. யாழ் இணுவில் பகுதியில் வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞன் ஒருவன் குறித்த வீட்டில் வசித்து வந்த எண்பத்தி இரண்டு வயதான வயோதிபர் ஒருவரை சரமாரியாக கத்தியால் குத்தியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவில் மரத்தில் சிக்கிய வெடிகுண்டு, நீண்ட நேரமாக திணறிய போலீசார். முல்லைத்தீவில் தோட்டமொன்றில் மரத்தில் சிக்கியிருந்த கைக்குண்டை சுற்றி மரத்தின் கிளை வளர்த்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. முள்ளிய வாய்க்காலில் தோட்டத்தின் உரிமையாளர் வெடிகுண்டை அவதானித்திருக்கின்றார். இது தொடர்பில் போலீசாரிடம் அறிவித்திருக்கின்றார். குறித்த இடத்துக்கு சென்ற போலீசார் மரத்துக்குள் சிக்கியிருந்த குண்டை வெளியே எடுப்பதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். எனினும் அதனைச் சுற்றி மரக்கிளைகள் வளர்ந்தமையினால் அதனை வெளியே எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. போலீசார் குறித்த இடத்தை பாதுகாப்பான இடமாக்கி போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மரத்தின் கிளைகளை அவதானமாக வெட்டி மரத்தின் நடுவில் சிக்கியிருந்த குண்டை வெளியே எடுத்திருக்கின்றனர். மட்டக்களப்பு ஏறாவூர் மாவட்டத்தில் மாடுகளில் ஏற்பட்டுள்ள தொற்று நோய் காரணமாக ஏறாவூரில் உடனடியாக இறைச்சி கடைகளை மூடுமாறு சுகாதார வைத்திய அதிகாரி தாரிக் இன்று உத்தரவிட்டிருக்கின்றார். ஏறாவூரில் உடனடியாக அமுலுக்கு வரும் வரையில் ஏறாவூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் கீழ் வரும் சகல மாட்டிறைச்சி கடைகளையும் இரு வாரங்களுக்கு மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விடயமான பணிப்புரையை உடனடியாக அமுல்படுத்தும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஏறாவூர் நகர சபைக்கு ஏறாவூர் ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கொழும்பு மற்றுமொரு உள்ளூர் விமான சேவை எதிர்வரும் முதலாம் திகதி தொடக்கம் ஆரம்பம். மட்டக்களப்புக்கும் கொழும்புக்கும் இடையிலான மற்றுமொரு உள்ளூர் விமான சேவை ஒன்று எதிர்வரும் முதலாம் திகதி வெள்ளிக்கிழமை தொடக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இலங்கை சுற்றுலா கைத்தொழில் மன்றத்தின் தலைவர் யஃபர் தெரிவித்திருக்கின்றார். இதன் முதலாவது சேவையினை கிழக்கு மாகாண ஆளுநர் கிஸ்பொல்லா ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார். இந்த வைபவத்தில் இராஜாங்க அமைச்சர் அமீர் அலி அலிசார் மௌலானா உட்பட பலரும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். பொத்துவில் கடற்பரப்பில் கப்பலுடன் மோதி விபத்துக்குள்ளான மீன்பிடி படகு. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி பொத்துவில் கடற்பரப்பில் விபத்துக்கு உள்ளான நத்தாலிய மீன்பிடி படகு இன்று அதிகாலை நிவினுவர கடற்தொழில் துறைமுகத்தில் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த படகு மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி கடலுக்கு புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறித்த படகு பொத்துவில் கடற்பரப்பில் ஒரு கப்பலுடன் மோதி இந்த விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. விபத்துக்கு உள்ளான படகு துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் அதிலிருந்த இரண்டு மீனவர்கள் சிகிச்சைக்காக மாத்தறை பொது மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கப்பல் ஒன்று வருவது தொடர்பில் படகில் உள்ள சமிக்கை அமைப்பிற்கு தகவல் ஏதும் கிடைக்கப்பெறவில்லை என நத்தாலிய படகின் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பாராளுமன்ற விவாதங்கள் எதிலும் பங்கேற்காத பதிமூன்று எம்பிக்களின் தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதிமூன்று பேர் கடந்த ஆண்டு பாராளுமன்ற விவாதங்கள் எவற்றிலும் பங்கு கொள்ளவில்லை என இணையதளம் மேற்கொண்ட ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் கடந்த ஜனவரி முதல் டிசம்பர் வரையான அறிக்கையின் அடிப்படையை கொண்டு மேற்படி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறு விவாதங்கள் எவற்றிலும் கலந்து கொள்ளாத பாராளுமன்ற உறுப்பினர்களில் பன்னிரண்டு பேர் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியைச் சேர்ந்தவர்கள். ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த சேனநாயக்காவின் பெயரும் இந்த பட்டியலில் உள்ளது. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் அமுனுகம லக்ஷ்மன் செனவிரத்ன, லக்ஷ்மன் வசந்த பெரேரா, அங்கஜன் ராமநாதன், ரத்வத்த சிறிபால கமல், ஜனக பண்டார தென்னக்கோன், ஆறுமுகன் தொண்டமான், தேனுக விதானகே மற்றும் துலிப் விஜயசேகர ஆகியோரின் பெயர்கள் இந்த பெயர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. சுப்ரா நிர்வாக உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் வழங்கி வைப்பு. கிழக்கு மாகாணத்தில் நடாத்தப்பட்ட நிர்வாக உத்தியோகத்தர்கள் போட்டி பரீட்சையில் அதிவிசேட திறமையில் சித்தி பெற்ற சுப்ரா நிர்வாக உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் இன்று வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லா தலைமையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற வைபவத்தில் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அதிவிசேட திறமையில் பரீட்சையில் சித்தி பெற்ற சுப்ரா நிர்வாக உத்தியோகத்தர்கள் இருபத்தி மூன்று பேருக்கான நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. வைபவத்தில் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் டி எம் சரத் அபய குணவர்தன, கிழக்கு மாகாண முதலமைச்சரின் செயலாளர் அசீஸ், கிழக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் சலீம் உட்பட கல்வி, வீதி, விவசாய, சுகாதார அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வாழைத்தோட்டம் அல் ஹிக்மா வருடாந்த விளையாட்டுப் போட்டி. கொழும்பு பன்னிரண்டு வாழைத்தோட்டம் அல் ஹிக்மா கல்லூரியின் சிறுவர்களுக்கான வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி கொழும்பு சுகததாச விளையாட்டு மைதானத்தில் பாடசாலை அதிபர் தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலியும் கௌரவ அதிதிகளாக கொழும்பு வலய கல்வி திணைக்களத்தின் திட்டப்பணிப்பாளர் மும்தாஸ் பேகமும் பங்கு பற்றியிருந்தனர். சாட்சியங்களில் நம்பிக்கையில்லை, அழுத்கம முஸ்லிம் இளைஞர்கள் விடுதலை. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அழுத்கம வன்முறையின் அடிப்படையாக அமைந்த பௌத்த தேரர் மீதான தாக்குதல் விவகாரத்தின் பின்னணியில் இடம்பெற்று வந்த வழக்கிலிருந்து மூன்று முஸ்லிம் இளைஞர்கள் விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. கிண்ணியா அல்மினா மகா வித்தியாலயத்துக்கு புதிய கட்டடம். திருகோணமலை மாவட்டம் கிண்ணியா கல்வி வலயத்துக்கு உட்பட்ட கிண்ணியா அல்மினா மகா வித்தியாலயத்துக்கு புதிய இருமாடி கட்டடத்தை துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை பிரதியமைச்சர் அப்துல்லா மஹரூப் இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்திருக்கின்றார்.
ஐரோப்பிய ஜப்பான் நாட்டவர்களுக்கு ஆறு மாத கால விசா அமைச்சரவை முடிவு. ஐரோப்பியா, ஜப்பான், தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் முன்கூட்டியே விசா தேவையின்றி இலங்கை வருவதற்கான அனுமதியை நீடிக்கின்ற அதேவேளை சுற்றுலா பயணத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் ஆறு மாத கால ஒன் அரைவல் விசா வழங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றது. தற்சமயம் இணையமூடாக முப்பது நாட்களுக்குரிய விசாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்ற அதேவேளை விமான நிலையத்தில் ஒன் அரைவல் விசாவை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் இனிவரும் காலங்களில் முதற்கட்டமாக வழங்கப்படும் விசாவை ஆறு மாதமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பாடசாலைகளுக்கு ஆளுநர் திடீர் கண்காணிப்பு விஜயம். கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இரு பாடசாலைகளுக்கு வடக்கு ஆளுநர் சுரேன் ராகவர் திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். கிளிநொச்சி முருகானந்தா ஆரம்ப பாடசாலை மற்றும் புனித அந்தோணியர் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு இன்று காலை புனரமைப்பு நடவடிக்கைகளின் நிலைமை குறித்து ஆராய்வதற்காக அவர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். கர்த்தால் தினத்தில் போலீசாருடன் மாலையுடன் நின்ற வவுனியா தெற்கு பிரதேச சபை உறுப்பினர். காணாமல் ஆக்கப்பட்டோரின் கோரிக்கையை செவிசாய்க்காது கர்த்தால் தினத்தில் போலீஸ் அதிகாரிகளுக்கு மாலை அணிவித்து ஆடம்பரமாக திறப்பு விழா நிகழ்வு ஒன்றை வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை உறுப்பினர் கோகுலகுமார் அஞ்சலாதேவி கொண்டாடியுள்ளமை தொடர்பில் கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடும் உறவுகளால் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இரண்டு ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு ஐக்கிய நாடு மனித உரிமைகள் சபையில் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது என வலியுறுத்தியும் வடக்கு மாகாணம் முழுவதும் பூரண கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. அத்துடன் கிளிநொச்சியில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. இராணுவ முகாம் வளாகத்திலிருந்து கேப்பாப்புலவு மக்கள் பேரணியாக வெளியேறினர். முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிரதான இராணுவ முகாம் எதிரே தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்கள் இராணுவ முகாம் வளாகத்திலிருந்து பேரணியாக வெளியேறியுள்ளனர். எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாளாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்கள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த மக்கள் காணி உரிமை கோரி வெற்றி கொள்ளும் வாகன பேரணியுடன் இணைந்து போராட்டத்தில் இருந்து இன்று வெளியேறி முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் சென்று மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். மைத்திரி ரணிலை மஹிந்தவுடன் இணைந்து பணியாற்ற தயார் ரா சம்பந்தன். அரசியலமைப்பு திருத்தத்தை அமுல்படுத்துவது தொடர்பாக மீண்டும் ஜனாதிபதி மற்றும் பிரதமரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளை பிரதிநிதிகளுடனான சந்திப்பு திருகோணமலையில் நடைபெற்றது. குறித்த சந்திப்பின் போது குறித்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் வியாழக்கிழமை அரசாங்கத்துடன் பேச உள்ளதாக ரா சம்பந்தன் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
அபிவிருத்தி பணிகளை மக்களிடம் கையளிக்க அமைச்சர் ஹக்கீம் அனுராதபுரம் விஜயம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர், நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் ரவுப் ஹக்கீம் எதிர்வரும் சனிக்கிழமை வடமத்திய மாகாண முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சிரேஷ்ட பிரதி தலைவர் ரவுத்தர் ரைனா முகமதின் வேண்டுகோளுக்கிணங்க அனுராதபுரத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது அனுராதபுரம் மாவட்டத்தில் அமைச்சரின் நிதியொதுக்கீட்டின் கீழ் பூர்த்தி செய்யப்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்கள் உத்தியோகபூர்வமாக அமைச்சினால் மக்களிடம் கையளிக்கப்பட இருக்கின்றது. பாடசாலை மாணவியை காணவில்லை. மத்திய முகாம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பன்னிரெண்டாம் கிராமத்தைச் சேர்ந்த சஹாப்தீன் பாத்திமா சிப்னா வயது பதினாறு என்னும் மாணவியை இரண்டு வாரங்களாக காணவில்லை என அவரது பெற்றோர் மத்திய முகாம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றனர். சாலம்பங்கேணி நான்காம் விலாசத்தில் வசிக்கும் சகாப்தீன் பாத்திமா சிப்னா என்னும் மாணவி சாலம்பங்கேணி அல் சிராஜ் மகா வித்தியாலயத்தில் தரம் பத்தில் கல்வி பயின்று வருகின்றார். இந்த மாணவி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாம் மாதம் பதினோராம் திகதி திங்கட்கிழமை காலை பாடசாலைக்கு செல்வதாக புறப்பட்டுச் சென்ற நிலையில் காணாமல் போயிருக்கின்றார். இலங்கையில் விசா இன்றி தங்கியிருந்தால் ஐநூறு அமெரிக்க டாலர்கள் அபராதம். குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாடுகளில் திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. அதன்படி விசா அனுமதிகளை வழங்குவது தொடர்பில் தற்போது காணப்படும் நடைமுறைகள் மற்றும் அதற்காக அறவிடப்படும் கட்டணங்களை திருத்துவதற்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது. இதேவேளை விசா அனுமதியின்றி இலங்கையில் தங்கியுள்ளோருக்கு ஐநூறு அமெரிக்க டாலர்கள் அபராதம் விதிக்கவும் அமைச்சரவை அனுமதி கிடைத்திருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை பார்ப்போம். குபேந்திர ராஜா யானுஜன் தனது பிறந்த தினத்தை மீசாலையில் தனது இல்லத்தில் மிகவும் மகிழ்வுடன் கொண்டாடியிருக்கின்றார். ஜனோஜன் சீரும் சிறப்புமாக பதினாறு செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்கவென அன்பு மனைவி பிரியா, மகள், அப்பா, அம்மா, மாமா, மாமி, சகோதரிகள், சகோதரர்கள், மைத்துனர், மைத்துனி மாருடன் வாலஞ்சியா குடும்பத்தினர், வைகுந்தன் அகிலம் குடும்பத்தினர், விஜயன் குடும்பத்தினர், ரங்காமாமி, விஜயரூபன், விஜயேந்திரன், விஜயரூபி குடும்பங்களுடன் விஜயதாஸ் மாமனார், அத்தைமார், பெரியப்பா, பெரியம்மாமார், சித்தி, சித்தப்பாமார் வாழ்த்து நிற்கின்றனர். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமை அடைகின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV.